தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி கடந்த இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியில் வருவாய் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் ஐ. பெரியசாமி, அவரது மனைவி சுசீலா, மகனும் தற்போதைய பழனி திமுக எம்எல்ஏவுமான செந்தில்குமார், மற்றொரு மகன் பிரபு ஆகியோர் சேர்க்கப்பட்டனர். அவர்களுக்கு எதிரான வழக்கை விசாரித்த திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றம் பெரியசாமி உட்பட நான்கு பேரை வழக்கில் இருந்து விடுவித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை மறு ஆய்வு மனு தாக்கல் செய்தது. இதை விசாரித்த நீதிபதி பி. வேல்முருகன் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவரது குடும்பத்தினரை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு செய்து தினசரி விசாரணை நடத்தி ஆறு மாதத்தில் வழக்கை திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றம் முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரில் கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் துவங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க stalin அறிவித்திருந்தார். அதன்படி கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்கான சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் இந்த மசோதாவை தாக்கல் செய்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று காலை துவங்கியது. காலை பத்து முப்பத்தைந்து மணி முதல் பத்து ஐம்பத்து ஒன்பது மணிக்குள் சுவாமி சன்னதி முன்பு கொடியேற்றம் நடைபெற்றது. திருவிழா நாட்களில் தினமும் அம்மனும் சுவாமியும் பல்வேறு வாகனங்களில் காலை மாலை வீதி உலா வருகின்றனர். மே ஆறாம் தேதி முக்கிய நிகழ்வாக மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் இரவு ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடத்திற்குள் நடக்கவுள்ளது. மே ஏழாம் தேதி திக்கு விஜயத்தை தொடர்ந்து மே எட்டாம் தேதி காலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மே ஒன்பதாம் தேதி மாசி வீதிகளில் தேரோட்டம் நடைபெறவுள்ளது. மே பத்தாம் தேதி தீர்த்தவாரி உற்சவத்துடன் மீனாட்சி அம்மன் கோவில் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. இதன் தொடர்ச்சியாக மே பதினோராம் தேதி கள்ளழகர் எதிர்சேவை, மே பனிரெண்டில் ஆற்றில் சுவாமி இறங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. ஆந்திர மாநிலத்திலிருந்து சென்னையை அடுத்த செங்குன்றம் வழியாக கஞ்சா கடத்தப்படுவதாக செங்குன்றம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் அப்பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது ஆந்திராவில் இருந்து செங்குன்றம் நோக்கி சென்ற லாரியில் இருந்து இறங்கி நடந்து சென்ற வாலிபரிடம் சோதனை செய்தனர். அவரது பையில் பத்து கிலோ கஞ்சா கடத்தி வந்திருப்பது கண்டறியப்பட்டது. விசாரணையில் அவர் திண்டுக்கல் மாவட்டம் பழைய ஆள்குடி முதலியார் தெருவைச் சேர்ந்த காளீஸ்வரன் என்பது தெரியவந்தது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீதிமன்ற உத்தரவுகளை நிறைவேற்றாத அரசு அதிகாரிகளால் நீதிமன்றத்தின் நேரம் வெகுவாக வீணடிக்கப்படுவதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. நிலம் கையகப்படுத்தியதற்காக இழப்பீட்டுத் தொகையை உயர்த்தி வழங்க பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி சங்கர் ஷா, குமரேசன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன் விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்ற உத்தரவை அரசு அதிகாரி நிறைவேற்றாதது ஏன் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பில் வாக்காளர் சரிபார்க்கும் பணியில் அதிகாரி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது அரசு அதிகாரிகள் எல்லா நேரமும் வாக்காளர் சரிபார்க்கும் பணிகளைத்தான் மேற்கொண்டு வருகிறார்களா என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி, நீதிமன்ற உத்தரவுகளை அமல்படுத்தாததால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறியுள்ளனர். தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் மழைக்கு சாதகமான கடல் காற்று தமிழகம் நோக்கி வீசுவதால் இன்று முதல் மே மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மே மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சி தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் மே மூன்றாம் தேதி காலை பத்தரை மணிக்கு நடைபெறும் என்றும் இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்வு, ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பண பலன் பெறும் முறை நிகழாண்டே அமல், பண்டிகை கால முன்பணம் உயர்வு உள்ளிட்ட ஒன்பது புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க stalin சட்டப்பேரவையில் வெளியிட்டுள்ளார். கடந்த மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கிய தமிழக சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெற்றது. மார்ச் பதினான்கில் நிதிநிலை அறிக்கை, அடுத்த நாளில் வேளாண் நிதிநிலை அறிக்கை பேரவையில் தாக்கலானது. இறுதி நாளான இன்று மானிய கோரிக்கைகளுக்கு முதலமைச்சர் மு க stalin பதிலளித்து பேசினார். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றனுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். திருக்கோவிலூரில் திமுக இளைஞரணி அமைப்பாளர்களின் ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் மது பாட்டிலுடன் நடந்த தடபுடல் விருந்தால் அக்கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகம் அடைந்துள்ளனர். ஆனாலும் நிகழ்ச்சி பொன்முடி பதவி பறிப்புக்கான கொண்டாட்டம் என்று தகவலும் பரவியுள்ளது.
இந்திய ராணுவம் எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் எங்கள் படைகளை தயார் நிலையில் வைத்துள்ளோம் என்று பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் குவாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார். இந்தியாவை விட பாகிஸ்தான் அரை நூற்றாண்டு பின்தங்கியுள்ளது. அந்நாட்டின் ஒட்டுமொத்த பட்ஜெட் இந்தியாவின் ராணுவ பட்ஜெட்டை கூட நெருங்கவில்லை என்று A I M I M M P Asaduddin Owaisi தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள சிமெண்ட் குடோனில் இருந்து எட்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து அதை பதுக்கிய இரண்டு பேரை கைது செய்துள்ளனர்.